thendralvandhuennaithodum serial நல்லா போயிட்டு இருக்கும் போது ஏன் சீரியல் இப்ப முடிக்க போறாங்க அப்படின்னு ரசிகர்கள் பல கேள்விகளை கேட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த நிலையில இப்போ அதுக்கான சில உண்மையான காரணங்களை முதல் முறையா இந்த சீரியலோட ஹீரோவான நடிகர் வினோத் பாபு இப்போ சொல்லியிருக்காரு. அதை பத்தி இந்த வீடியோல இப்ப நம்ம தெளிவா பார்க்கலாம். அதுக்கு முன்ன நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. விஜய் டிவில கிட்டத்தட்ட 3 வருஷமா சுமார் 665 எபிசோட்ஸை தாண்டி வெற்றிகரமா ஒளிபரப்பாயிட்டு வர சீரியல் தான் தென்றல் வந்து என்னை தொடும். இந்த சீரியலை ரசிகர்கள் மட்டும் சினிமா பிரபலங்களும் பார்த்துட்டு வராங்க. மேலும் இந்த சீரியல்ல வர அபி மற்றும் வெற்றி கேரக்டருக்கு எக்கச்சக்கமான ரசிகர்கள் இருக்காங்க. இதை தொடர்ந்து சீரியல் ரொம்பவே விறுவிறுப்பா போயிட்டு இருக்க நிலையில அடுத்த ஒரு சில வாரத்தோட சீரியல் முடிய போறதை சொல்லிட்டாங்க. இது பல ரசிகர்களுக்கு அதிர்ச்சி உருவாக்கி இருக்கு. இந்த நிலையில இந்த சீரியலோட ஹீரோ நடிகர் வினோத் அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, தென்றல் வந்து என்னை தொடும் சீரியல் என்னோட லைஃப்ல எனக்கு ஒரு முக்கியமான இடத்துக்கு கொண்டு போயிருக்கு. இதுக்கு முன்னாடி நான் பல சீரியல் நடிச்சிருந்தாலும் இந்த அளவுக்கு எனக்கு ரெஸ்பான்ஸ் கிடைச்சதில்ல. மேலும் இந்த சீரியல் கூடிய சீக்கிரமே முடிய போகுது. இது உங்களுக்கு எந்த அளவுக்கு சோகத்தை கொடுத்திருக்கோ அதை விட அதிகமா எனக்கு சோகத்தை கொடுத்திருக்கு. அடுத்தடுத்த புது சீரியல்கள் வரனாலையும் சீரியலோட டிஆர்பி கம்மியா வந்ததுனாலையும் எங்க சீரியலை முடிக்க சொல்லிட்டாங்க. இதனால வேற வழி இல்லாம சீரியல் முடிக்க போறாங்க. மத்தபடி வேற எந்த காரணமும் இல்ல. அதே சமயத்துல பல பொய்யான காரணங்கள் வந்துட்டு இருக்கு. அதை யாரும் நம்பாதீங்க. சீக்கிரமே இன்னொரு நல்ல ப்ராஜெக்ட்ல உங்களை என்டர்டைன் பண்றேன் அப்படின்னு சொல்லி முடிச்சிருக்காரு. இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க நீங்க நடிகர் வினோத் பாபு சொல்லியிருக்க இந்த விஷயத்தை பத்தியும் இந்த தென்றல் வந்து என்னை தொடும் சீரியலை எவ்வளவு மிஸ் பண்ண போறீங்க அப்படின்ற உங்களுடைய கருத்துக்களையும் நம்ம கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணிக்கோங்க.